அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கும் நீங்க எல்லாம் எதிர்பார்த்த மாதிரி geopolitics தான். நண்பர்கள் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, சார் இந்த saudi arabia pakistan ஒப்பந்தம் இதை பத்தி நீங்க எதுவுமே பேசலையே அப்படின்னு. geopolitics அப்படின்றது வந்து ஜஸ்ட் லைக் that அப்படியே வாயில வடை சுடுற வேலை கிடையாது நண்பர்களே. நிறைய இதுக்கு வந்து பேக்ரவுண்ட் ரிசர்ச் பண்ணணும், அதனால தான் கொஞ்சம் தாமதம். இப்போ சவுதி அரேபியாவும் பாகிஸ்தானும் ஒரு ராணுவ ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அதுல முக்கியமான ஷரத்து என்னன்னா, aggression against any one country will be considered as aggression against both the nations. அதாவது ஒரு நாட்டுக்கு எதிரான அக்ரஷன் அப்படின்றத ரெண்டு நாட்டுக்கும் எதிரான அக்ரஷனா நாங்க கன்சிடர் பண்ணுவோம். ஒருத்தர் அடிச்சாலும் அது ரெண்டு பேரையும் அடிச்சா மாதிரி தான் அர்த்தம். இதுதாங்க வந்து அந்த ஷரத்து கூறுவது. இப்போ இந்த அக்ரிமெண்ட் போட்ட பிறகு பாகிஸ்தான்ல பிரைம் மினிஸ்டர் எல்லாரும் பார்த்தீங்களா என்ன ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்கிறான் பாருங்க, யாரோட? சவுதி அரேபியாவோட. இனிமே நீங்க எங்க கிட்ட ஏதாவது பண்ணீங்க சவுதி கூட வந்துடும், எங்களை அடிச்சா சவுதி அடிச்சா மாதிரி இப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. சரி, பாகிஸ்தான்காரங்க இப்படிதான் பேசுவாங்க, ஏன்னா பிச்சைக்காரங்க இப்படி தானே பேச முடியும். ஆனா இங்க இருக்கிற சில பேர் பாகிஸ்தான்ல அவங்க பிரைம் மினிஸ்டர்ல இருந்து என்ன சொல்றாங்களோ அதே விஷயத்தை பேசுறாங்க அப்படின்னும் போது இவங்கெல்லாம் இந்தியர்களா அப்படின்ற கேள்வி வருது இல்லையா நமக்கு? ரைட். இந்த மாதிரியான கேள்வி கேட்பவர்களுக்கு பார்த்தீங்களா இது ஃபாரின் பாலிசி ஃபெயிலியர். இப்போ சவுதி அரேபியாவும் பாகிஸ்தானும் ஒன்னா சேர்ந்துட்டாங்க, இனிமே பாகிஸ்தானை ஒண்ணுமே பண்ண முடியாது, இப்போ என்ன பண்ண போறீங்க? ஆக மோடி பதவி விலக இடம் அப்படி மட்டும்தான் சொல்லலை. இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமாக முட்டாள்தனமாக கேட்டுக்கொண்டிருக்கும் அத்தனை பேருக்கும் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பஞ்சு கொடுக்க போறோம் நண்பர்களே. ரைட், முதல்ல இந்த விஷயத்தை எடுத்துக்கங்க. பாகிஸ்தான்ல என்ன சொல்றாங்க பார்த்தீங்களா, சவுதி அரேபியாவோட ஒப்பந்தம் இனிமே நீங்க என்ன ஒன்றும் பண்ண முடியாது, ஏன்னா எங்களை அடிச்சா அவங்க வருவாங்க, கரெக்டா? சரி, இப்போ இந்த ஆபரேஷன் சிந்தூர் நடந்தது இல்லையா, அது வரைக்கும் pakistan என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, எங்களை ஒன்றும் பண்ண முடியாது, எங்ககிட்ட எல்லாம் வாலாட்ட முடியாது, 170 அணுகுண்டு வச்சிருக்கோம், அப்படியே உங்க நாட்டு மேல திருப்பி அனுப்புவோம், என்ன நினைச்சுக்கிறீங்க, we are a nuclear power, எங்க கிட்ட நீங்க சண்டை போட முடியுமா, இப்படிதானே சொல்லிட்டு இருந்தானுங்க. புடேர்னு ஒரு அற உட்டமா இல்லையா? இப்போ நாமளாவது எத்தனை சுட்டோம் அப்படின்றத சொல்றதுக்கே வந்து ரொம்ப நாள் எடுத்துக்கணும். ஆனா அவங்க உட்காந்து 6 சுட்டோம், 7 சுட்டோம், 8 சுட்டோம் அப்படின்னு ஏதோ கதை விட்டுனுக்குறாங்க. அதை இங்க சில பேர் உட்காந்து எத்தனை சுட்டான் எத்தனை சுட்டான் அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு ஒரு சந்தானமும் லொல்லு சபா சுவாமிநாதன், ஆமா அவங்க நடிச்ச ஒரு படம் தான் ஞாபகம் வருது, அது போலீஸ் ட்ரைனிங் அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ சந்தானம் வந்து குறிப்பார்த்து சுடணும், ஒரு நரிக்கவர்கிட்ட சொல்லி வச்சுட்டு வருவாரு, இவர் சுடும்போது அவரு சுற்றுவாரு, அதுக்கப்புறம் ஓ சாமியோ அப்படின்னு வந்து கேட்பார், ஞாபகம் இருக்கா? அந்த மாதிரி தான் இவங்க ஏதோ பாகிஸ்தான்காரங்க சொல்லிட்டு போறாங்கன்னா இங்க இருக்க சில பேர் சில்வண்டுகள் உட்காந்து எத்தனை சுட்டாங்க, எங்க சுட்டாங்க, அதெல்லாம் உண்மையை சொல்லுங்க இப்படின்னு கதறின்னு கிடந்தாங்க. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா உண்மை தெரிய வருது, நாம தான் அவங்கள சுட்டு தள்ளிக்கிறோம், அவங்க வந்து கொக்கு குருவி கூட சுடலை அப்படின்னு. சரி, இருந்துட்டு போட்டோம்.
அன்னைக்கு இவ்வளோ வீரவசனம் பேசினீங்கல்ல, எங்களை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு. ஆனா இன்னைக்கு சவுதியோட நாங்க ஒப்பந்தம் போட்டோம், அதனால ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னா, அப்ப இத்தனை நாள் நீ அடி வாங்கி நின்றுருக்கிற, புரியுதா? அன்னைக்கு சொன்ன வீரவசனம் உதாரு அதெல்லாம் பொய் அப்படின்றது நமக்கு நல்லா புரியுதா? இன்னைக்கு சவுதியோட சேர்ந்த பிறகுதான் ஒரு தைரியம் வந்திருக்குது. ஆனா அது பைசாக்கு பிரயோஜனம் இல்லை அப்படின்றத தான் நாம இப்போ ப்ரூவ் பண்ண போறோம் நண்பர்களே. சரி, அந்த ஆபரேஷன் சிந்தூர் அந்த சமயத்துல saudi arabia pakistan உக்காக என்ன பண்ணாங்க? அந்த சிந்தூர்லாம் முடிஞ்ச பிறகு ஏதோ பணம் கொடுக்குறேன் அப்படின்னு இருப்பாங்க, அது முடிஞ்சது, அவ்வளோதான். மற்றபடி உடனே அவங்க இராணுவ விமானங்களெல்லாம் கொண்டு வந்து வச்சாங்களா? இல்லை அவங்க கிட்ட ட்ரோன்ஸ் இருக்கு நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்களா? என்ன பண்ணாங்க? இந்தியா pakistan ஐ நீங்கள் எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்களா? இல்லை இல்லை. அப்பெல்லாம் சும்மா இருந்துட்டு, pakistan அடி வாங்கும் போதெல்லாம் சும்மா இருந்துட்டு இன்னைக்கு வந்து ஒப்பந்தம் போடுறாங்க அப்படின்னா இந்த இடைப்பட்ட காலத்துல என்ன நடந்தது, எதற்காக இந்த ஒப்பந்தம் அப்படின்றத கொஞ்சம் அது யோசிக்கணும். அது இந்தியா மேல வெறுப்பு இருக்கவங்க அதெல்லாம் யோசிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒன்று சொல்லிட்டே இருக்கணும் இந்தியாவுக்கு எதிராக அப்படின்றது தான். பட் நாம யோசிக்கணும் நண்பர்களே. இந்த geopolitics அப்படின்றத நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். நம்ம அரசியல் கூட்டணிகள் மாதிரி தான். ஒரு கட்சி இன்னொரு கட்சியோட கூட்டணி வச்சுக்குது அப்படின்னு சொன்னா, ஐயோ பாவங்க சின்ன கட்சிங்க கஷ்டப்படுறாங்க, அவங்க வச்சிருக்க ஓட்டால அவங்களாலலாம் ஜெயிக்க முடியாது, அதனால நாம அவங்க கூட போய் சேர்ந்து நம்ம ஓட்டை அவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி அவங்கள ஜெயிக்க வைப்போம். இதுக்காக எந்த கட்சியாவது கூட்டணி போகுமா? அப்ப எதுக்காக போறாங்க? பாருங்க, தனியா நின்றா ஜெயிக்கிறது கஷ்டம், அதனால அவங்க சப்போர்ட் வேணும் அப்படின்னு ஒரு காரணமா இருக்கலாம். அப்படி இல்லைன்னா இவன் தனியா நின்றா அப்படின்னு சொன்னா ஓட்டு செதறும், அவங்களே மறுபடியும் ஆட்சிக்கு வந்துருவாங்க, அதனால இவங்களை சேர்த்துக்கணும் அப்படின்றதா இருக்கலாம். ஆர்எல்ஸ் இவன் அங்க போய் சேர்ந்துட்டான்னு சொன்னா நமக்கு தான் ஆபத்து, அதனால அவனை இப்பவே இங்க இழுத்து போட்டு வச்சுக்கணும், இப்படியும் இருக்கலாம். இதுதானே வந்து கட்சிகள் கூட்டணி சேருவதோட அடிப்படை. ரைட். geopolitics அப்படின்றது வேற ஒண்ணுமே இல்லைங்க. இந்த அலையன்ஸ்னால என் நாட்டுக்கு என்ன பிரயோஜனம்? ஒண்ணு, அந்த நாட்டை வந்து நட்புன்ற முறையில ஆட்டையை போடுறதுக்காக இருக்கலாம். இந்த சீனா வந்து அந்த பிஆர்ஐ அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நாட்டுக்கும் கடன் கொடுத்து எழுதி வாங்கிக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி. அப்படி இல்லைன்னா வேற ஒரு நாட்டுக்கு ஆப்பு வைக்கிறதுக்காக இந்த நேரத்துல இவங்களோட சேர்ந்துக்கலாம் அப்படின்னு இருக்கலாம். இந்த ஒப்பந்தங்கள் எல்லாமே ஒவ்வொரு நாடும் என்னதான் நீங்க ஷரத்துக்கள்ல சைன் பண்ணி இருந்தாலும் எங்களுக்கு எது நல்லது அப்படின்றத பார்த்த பிறகுதான் அதை வந்து ஃபாலோ பண்றதா இம்ப்ளிமெண்ட் பண்றதா அப்படின்றது இருக்குமே தவிர, ஐயோ என்னப்பா கழுத்து போட்டோம்ப்பா, வாக்கு கொடுத்துட்டோம், மீற முடியாது அப்படின்றதெல்லாம் எங்கேயும் யாரும் பண்ண மாட்டாங்க.
saudi arabia இன்னைக்கு pakistan ஓட இந்த ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்கன்னு சொன்னா அந்த சமயத்தில் அவங்க பேசின விஷயங்களையே நீங்க கவனிக்கணும். The culmination of long standing relationship அப்படின்னு சொல்லியிருக்காங்க. pakistan உக்கும் சவுதி அரேபியாவுக்கும் அந்த இராணுவ ஒத்துழைப்பு அப்படின்றது இன்னைக்கு நேற்று இல்லைங்க, பல வருடங்களாக இருக்கின்றது. இன்னைக்கும் pakistan இராணுவ வீரர்கள் கிட்டத்தட்ட ஒரு 2000 பேருக்கு மேல அங்க சவுதி அரேபியாவில் இருக்காங்க. செக்யூரிட்டியாவெல்லாம் இருக்காங்க, அவங்க இருந்துட்டு போட்டோம். அதே மாதிரி சவுதி இராணுவ வீரர்களுக்கு pakistan இராணுவ வீரர்கள் ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க நிறைய பேருக்கு, ஆயிரக்கணக்கில். ஸோ அந்த இராணுவ ஒப்பந்தம் அப்படின்றது ரொம்ப நாளாக போயிட்டு இருக்கு. அதனுடைய லாஜிக்கல் கன்க்ளூஷன் அப்படித்தான் சொல்லியிருக்காங்க. இப்போ பஹல்காம் தாக்குதலுக்கு அப்புறம் ஆபரேஷன் சிந்தூரும் போதே saudi arabia சப்போர்ட் பண்ணாம இப்போ வந்து ஒன்னு அடிச்சா என்ன அடிச்சா மாதிரி அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்னன்னா, இந்த ஆபரேஷன் சிந்தூருக்கும் இந்த ஒப்பந்தம் சைன் பண்ணப்பட்ட இடைப்பட்ட காலத்துல என்ன நடந்தது அப்படின்றத யோசிக்கணும். எல்லாரும் சொல்ற மாதிரி இது இந்தியாவுக்கு எதிரான ஒரு ஒப்பந்தம் கிடையாது. இல்லைன்னா இந்தியா கிட்டேருந்து pakistan ஐ காப்பாத்துறதுக்காக, pakistan ஐ யாரும் தாக்க கூடாது அப்படின்றதுக்காக போட்ட ஒப்பந்தம் கிடையாது. அந்த லார்ஜர் பிக்சரை எல்லாம் மிஸ் பண்ணிடுறாங்க நண்பர்களே. அஃப்கோர்ஸ் இந்தியா மேல இருக்க வெறுப்பு அப்படின்றது இந்த மாதிரி அறவைக்காட்டுத்தனமாக தான் அவங்கள பேச வைக்கும். அது வந்து நாம தான் புரிஞ்சுக்கணும். இதுல அணுகுண்டு வைத்திருக்கின்ற ஒரே ஒரு இஸ்லாமிக் கண்ட்ரி அப்படின்னா அது pakistan னு சொல்லலாம். iran வந்து கொண்டு வரணும்னு ட்ரை பண்றாங்க, ஆனால் ஒவ்வொரு தடவையும் வந்து அடிச்சு நொறுக்கிட்டு இருக்காங்க. இப்போ pakistan உக்கும் சவுதி அரேபியாவுக்கும் ஒப்பந்தம் நடந்ததுனால இந்த அணு ஆயுதங்கள் அங்க போகுமா? இந்த பாப் உட்வர்ட் அவர் வந்து ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அவர் மிகப்பெரிய ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்ட் அவர். அதில் அவர் என்ன சொல்றாரு, அந்த சவுதி அரச குடும்பத்தில் பேசும்போது அவங்க என்ன சொன்னாங்களாம், பாருங்க நாங்கெல்லாம் கஷ்டப்பட்டு அணுகுண்டு தயாரிக்கணும்லாம் அவசியம் கிடையாது, வேணும்னா ஒரு 2 4 அப்படியே நாங்கள் இங்கேருந்து வாங்கிப்போம் அப்படின்னு சொன்னதா அவர் அந்த புத்தகத்தில் கோட் பண்றாருங்க. இப்போ அந்த அணு ஆயுதம் டிரான்ஸ்ஃபர் ஆகுமா அப்படின்னா அது வந்து தேவையில்லை அப்படின்னு தான் நான் சொல்வேன். அதற்கான அவசியம் ஏற்படாது. முதல்ல அந்த கிரானா ஹில்ஸில் அந்த மலைக்குள்ள என்ன ஆச்சோ தெரியல, அந்த நியூக்ளியர் பாம்ஸ்லாம் ஒட்டு மொத்தமாக வச்சிருந்தானுங்களா, போட்டு நொறுக்கி தள்ளி போட்டோம். இப்போ அதை வெளில எடுக்க முடியாத நிலைமையில pakistan இருக்கு. ஸோ அதனால அணு ஆயுதத்தை பற்றி நம்ம இப்போ கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அண்டு இங்கேருந்து அங்கே போகிறதுனால நம்ம அதை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்க வேணாம். அந்த பக்கம் மிடில் ஈஸ்டில் இருக்கவங்க தான் அதை பற்றி கவலைப்படணும். ஸோ நமக்கு அந்த கவலை தேவையில்லை. பட் இந்த கேள்வியை வந்து சவுதி அபிஷியல்ஸ் கிட்ட பத்திரிகையாளர்கள் கேட்கும்போது இந்த மாதிரி ஒப்பந்தம்னு சொல்லியிருக்கீங்களே, இது மாதிரி அணு ஆயுதங்கள் அப்படின்னும் போது பாருங்க ஒட்டுமொத்த ஒப்பந்தம் கோஆப்ரேஷன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே தவிர ஸ்பெசிஃபிக்காவோ இல்லை எக்ஸ்பிளிசிட்டாவோ இந்த அணு ஆயுதத்தை பற்றி அவங்க எதுவுமே சொல்லலை. ரைட், என்னுடைய பார்வையில் இந்த saudi pakistan ஒப்பந்தம் அப்படின்றது இந்தியாவுக்கு எதிரானதாகவோ இல்லை pakistan ஐ பாதுகாக்கிறதுக்காகவோ கிடையாது. இது வந்து அமெரிக்காவுக்கு ஒரு சின்ன எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க Saudi Arabia அண்டு ஒட்டுமொத்த கல்ஃப் நேஷன்ஸ். இப்படித்தான் நான் பார்க்குறேன். என்ன சார் நீங்கள் வந்து இப்படி தலைகீழாக சொல்கிறீங்களே அப்படின்னா, முதல்ல இந்த ஒப்பந்தத்தை எடுத்துப்போம். இந்த மாதிரி உனக்கு ஒன்று ஆச்சுன்னா அது எனக்கு ஆனா மாதிரி அப்படின்னு இங்கே இந்த காலேஜில் ஃபேர்வெல் டே போது நண்பர்கள்லாம் சொல்லிட்டு போகிறாங்கல்ல, ஆனால் கடைசியில் அவன் எங்கே இருக்கான் இவங்க இருக்கான் யாரும் கவலைப்பட மாட்டாங்க. அந்த மாதிரி தான் இந்த ஒப்பந்தம். 1954 அமெரிக்காவும் pakistan உம் ஒரு மியூச்சுவல் டிஃபென்ஸ் பேக்ட் அப்படின்னு ஒன்று சைன் பண்ணாங்க. அதாவது South East Asia Treaty Organisation அப்படின்னு C2 அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் 1955 Iran, Iraq, Turkey, Pakistan, அதுக்கப்புறம் பிரிட்டன், இந்த 5 நாடுகளும் சென்டோ அப்படின்னு ஒரு மியூச்சுவல் டிஃபென்ஸ் கோஆபரேஷன் உடன்படிக்கை சைன் பண்ணிக்கினாங்க. pakistan ரொம்ப தெனாவட்டா இருந்தாங்க பார்த்தீங்களா? எங்க அண்ணன் தம்பி இவங்கெல்லாம், iran, Iraq, Turkey இவங்கெல்லாம் ஏதாவது பண்ணீங்க அவங்க சும்மா விட மாட்டாங்க. எல்லாத்துக்கும் மேலே பிரிட்டன் இருக்குது, சீட்டோல இருக்கும் சென்டோல இருக்கும் அப்படிலாம் நினச்சிருந்தாங்க. ஆனால் 1965லையும் 1971லையும் இந்தியாவுக்கு எதிரான யுத்தம் வந்தப்போ pakistan எல்லாம் கை விட்டுட்டாங்க. இதுக்கு என்ன சொல்ல போறீங்க நீங்க? இந்த மாதிரி ஒப்பந்தம் போட்டுட்டு கை விடுறது அப்படின்னு இன்னைக்கு நேரத்தில் ஹிஸ்டரி எடுத்து பார்த்தீங்கன்னா காலங்காலமாக ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வாருக்கு முன்னாடி இத்தாலி மற்ற சில நாடுகளோட ஒரு ஒப்பந்தம் போட்டிருந்தாங்க. ஆனால் சண்டை ஆரம்பிக்கும் போது டகால்னு அவங்க வந்து டகால்ட்டி விட்டு ஓடி போயிட்டாங்க. இது மாதிரி நிறைய விஷயங்கள் இது வரலாற்றில் நம்ம பார்த்துக்கலாம். இந்த saudi pakistan ஒப்பந்தம் கூட அக்ரஷன் அப்படின்ற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காங்க. பட் இரண்டு நாடுகளுக்கு இடையே பிரச்சனை அப்படின்னும் போது அது பார்டர் ஸ்கிர்மிஷஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ரிட்டாலியேட்டரி ஸ்ட்ரைக் அப்படின்னு சொல்லுவாங்க, சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கின்றன. அது அக்ரஷனா அட்டாக்கா இப்படியெல்லாம் வந்து அந்த டிப்ளமசியில் இல்லை சார் இது வந்து ஒரு சின்ன ரிட்டாலியேஷன் மாதிரி தெரியுது, அதனால் இது அக்ரஷன் எடுத்துக்க முடியாது. ஆக்சுவலாக அந்த 55 54 ஒப்பந்தம்லாம் போட்டுட்டு ஏன்டா 65 71 உங்களுக்கு வந்து ஹெல்ப்புக்கு வரல அப்படின்னா அது அப்படி இல்லைங்க. அதாவது இந்த கம்யூனிசம் அது பரவாமல் இருக்க வேண்டும் அண்டு மிகப்பெரிய நாடுகள் சண்டைக்கு வந்தா ஏவா 54 55 விடுங்க, 65 71 மிகப்பெரிய நாடுகள்னா ஒன்று சோவியத் ரஷ்யா தான். அப்போ சீனாலாம் அவ்வளோ பெரிய நாடு கிடையாது. மீதி பெரிய நாடுகள் எல்லாமே ஐரோப்பாவில் இருக்க நாடுகளும் அமெரிக்காவும் தான். நீங்கள்லாம் சேர்ந்து தானடா ஒப்பந்தம் போட்டுக்கிறீங்க, உங்களை தவிர வேற யாரா இங்கே பெரிய நாடு இருக்கான்? இப்படிலாம் ஒரு சார்ஜாப் சொல்லிட்டு யாரும் கூட வரல, கை விட்டுட்டாங்க. அதனால ஒப்பந்தத்தில் இப்படி ஒரு ஷரத்து இருக்கு அப்படின்றதுனாலேயே வந்து இவங்களை எதிர்த்தா saudi arabia எதிர்த்தா மாதிரி அப்படின்லாம் யாரும் கணக்கு போடாதீங்க. ஒவ்வொரு நாடும் ஒப்பந்தத்தில் ஷரத்து என்னவா இருந்தாலும் அந்த நேரத்தில் இது நமக்கு என்ன விதமான சாதகம் பாதகம் இப்படி பார்த்து தான் முடிவெடுப்பாங்களே தவிர pakistan உக்கு ஆதரவாக யாரும் என்னைக்கும் வரமாட்டாங்க. இது 70 வருஷத்துக்கு மேலே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது நம்பர் 1.
அடுத்தது pakistan ஓட லட்சணம் என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? 2015 அந்த சவுதி என்ன பண்ணாங்க, ஏமனுக்கு எதிராக அவங்க ஒரு 4-5 நாடுகள் சேர்ந்து அந்த ஹூத்தி ரெபல்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இவங்களுக்கும் ஆகாது. அப்போ வந்து இது மாதிரி ஒரு சண்டை போடணும் அப்படின் போது pakistan ஐ கூப்பிட்டாங்க. யாரு? Saudi Arabia. அவங்க தான் இவங்களுக்கு பிச்சை போடுறது. pakistan என்ன பண்ணாங்க தெரியுமா? இல்லை இல்லை, இதில் நாங்கள் வந்து நடுநிலையாக இருக்கின்றோம். எப்படி pakistan சொல்றாங்க? தர் பே மாஸ்டர் saudi arabia கேட்கும்போது நாங்கள் நடுநிலையாக இருக்கின்றோம். அப்போ நாளைக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும்போது சவுதி அதானே சொல்லுவாங்க. அது அக்ரஷன் மாதிரி தெரியலையே, அட்டாக் மாதிரி தெரியலையே, அது ஏதோ சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் மாதிரி தெரியுது, ரிட்டாலியேஷன், டெரரிஸ்டுக்கு எதிரான தாக்குதல் மாதிரி தெரியுது, உங்க நாட்டுக்கு எதிரான தாக்குதல் மாதிரி தெரியலையே, அதனாலலாம் இதை இன்வோக் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? அதை விட முக்கியம், இன்னைக்கு saudi arabia இன்னைக்கு இந்த ஒரு பேக்ட் சைன் பண்ணியிருக்காங்கன்னா அது முக்கியமான காரணம் saudi arabia மட்டும் இல்லை, அந்த மிடில் ஈஸ்ட், அந்த கல்ஃப் ஸ்டேட் எல்லாமே இப்போ ஒரு பெரிய கலக்கத்தில் இருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்காங்க, கட்டார் அப்படின்ற நாடு வந்து அமெரிக்காவுக்கு பயங்கரமான தோஸ்துங்க. ஒரு மிகப்பெரிய பேஸ் இருக்கு, அமெரிக்கன் பேஸ் கட்டார்ல. அப்படி இருக்க நாட்டுல சரி என்னங்க அமெரிக்கன் பேஸே இங்க இருக்குது, அமெரிக்கா நமக்கு ரொம்ப தோஸ்து, நம்மளை யார் என்ன பண்ண போறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அங்க தோஹா நகரத்துல இந்த காசாலேருந்து துரத்தி அனுப்பப்பட்ட ஹமாஸ் லீடர்கள் அவங்கெல்லாம் மீட் பண்றாங்க. இஸ்ரேல் அடிச்சு துவம்சம் பண்ணி அத்தனை பேரையும் காலி பண்ணிட்டாங்க. அப்படியே ஆடி போயிட்டாங்க கட்டார்ல. என்னங்க அமெரிக்கா நம்ம ஃப்ரெண்டுன்னு நினைச்சோம், பேஸ் எல்லாம் வேற மிகப்பெரிய பேஸ் இருக்குது, யாரும் நம்மளை அட்டாக் பண்ண மாட்டாங்கன்னு நினச்சோம். சரி நான் கேட்குறேன், இவ்வளோ பெரிய பேஸ் இருக்குதுன்னு சொன்னால் அவங்களாம் என்ன தூங்கின்னு இல்லை சீட்டாடின்னு இருப்பாங்களா? 24 மணி நேரமும் வாட்ச் பண்ணிக்கினா தானே இருப்பாங்க அந்த ஒரு ஏர்ஃபோர்ஸ் பேஸ் அப்படின்னா. அப்போது இஸ்ரேல்லேருந்து பிளேன் வருது, இல்லை ட்ரோன் வருது, இல்லை மிசைல் வருது அப்படின்னா இதெல்லாம் இவங்களால டிடெக்ட் பண்ண முடியாதா? என்னத்துக்கு வச்சுக்கிறீங்க பேட்ரியாட்டு தாடு அப்படின்னு? அப்போ அதை வரதை பார்த்துன்னு சும்மா இருந்தீங்க. ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு அமெரிக்காவுக்கு, இஸ்ரேலும் ஃப்ரெண்டு, கட்டாரும் ஃப்ரெண்டு. ஆனால் இஸ்ரேல் தான் உங்களுக்கு முக்கியம். அவன் வந்து எங்களை அடிச்சானா நாங்கள் வாங்கி நிற்கணுமா, இனிமேல் அவங்கள நம்பி பிரயோஜனம் இல்லை போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த கல்ஃப் கண்ட்ரீஸ்லாம் ஒரு மீட்டிங் போட்டாங்க. அந்த கட்டார் வந்து நாங்கள் வந்து இன்டர்நேஷ்னல் கோர்ட்டுக்கு போகிறோம் அப்படி இப்படின்னாங்க. பட் ஒரு விஷயம் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருச்சு, இனிமே வந்து அமெரிக்கா நமக்கு நட்புக்கு இருக்கின்றது, உதவிக்கு வருவாங்க அப்படின்ற நம்பாதீங்க. அவனே நம்மளை போட்டு தள்ளினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதனால நாம உஷாரா இருக்கணும் அப்படின்ற ஒரு ரியலைசேஷன் இன்னைக்கு கல்ஃப் கண்ட்ரீஸ்க்கு வந்திருக்கு.
அதனுடைய ஒரு தொடக்கமாக தான் pakistan. இப்போ pakistan ஓட அவங்க ஒப்பந்தம் போட்டுட்டதுனாலேயே வந்து அமெரிக்கா மெரசலாயிரும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. But it's just a beginning. ஒரு கோடி காட்டுறது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படித்தான் ஜியோ பாலிட்டிக்ஸ்ல எல்லாமே இப்படி தான் வந்து அப்படி சின்னதாக ஆரம்பிக்கும். ஆனால் நாளைக்கு pakistan ஐ கைட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க வேற நாடுகளோட சேர்ந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஃபார் எக்ஸாம்பிள் சீனா இருக்காங்க, ரஷ்யா இருக்காங்க. சொல்றாங்க, அதை பாருங்க, நீங்க இன்னும் இதே மாதிரியே பண்ணின்னு இருந்தீங்கன்னா, உங்களுடைய ஃப்ரெண்டாக இருந்தாலும் நீங்கள் எங்ககிட்டயே வாலாட்டின்னு இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் நாங்கள் வேற பக்கம் போவோம். ஏன்னா சீனாவோடையோ ரஷ்யாவோடையோ ஒப்பந்தம் போட்டாங்க அப்படின்னு சொன்னால் அதை வந்து ஜஸ்ட் லைக் that நீங்கள் தூக்கி போட்டுற முடியாது. ஆனால் pakistan அப்படி கிடையாது. இன்னொரு நோட்டு கட்டை தூக்கி போட்டாங்கன்னா வாலாட்டினே போயிடுவாங்க. ஒப்பந்தமாவது கிப்பந்தமாவது, ஐயா சாமி துரை பாத்திரத்தில் ஏதாவது போடு, இவ்வளோதான் அவங்களுக்கு முக்கியம். ஸோ இதுதான் உண்மையான காரணமே தவிர அதை விட்டுட்டு பார்த்தீங்களா இந்தியா இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சில பேர் புலகாங்கிதம் அடைந்து கொண்டிருக்கின்றார்கள் இல்லையா. இன்னொரு தடவை pakistan வாலாட்டுச்சு அப்படின்னு சொன்னால் இதை விட பெருசாக நெருக்குன்னு ஒன்று நம்ம கொடுக்க போகிறோம். அப்போ இவங்கெல்லாம் எங்கே போய் பதுங்கிப்பாங்கன்னு தெரியும். அதெல்லாம் பதுங்க மாட்டாங்க. இதுங்களுக்கு தான் அந்த வெக்கமான சூடு சொரணை ஒன்றுமே கிடையாது. வாய்க்கு வந்து அதை பேசிகிட்டே இருக்கும் இல்லையா, அதனால இப்படி தான் பேசிட்டு இருப்பாங்க. எனக்கு என்ன ஒரே ஒரு எரிச்சல் அப்படின்னா, கரண் தாப்பர்னு ஒரு ஜேர்னலிஸ்ட், நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க, ஜெயலலிதா அவர்களோட ஒரு பேட்டி எடுக்கும்போது இரிட்டேட் பண்ணுற மாதிரி கேட்டு அவங்க அந்த இயர்பீஸ்லாம் கைட்டி போட்டு போனது அப்படின்னு. கரெக்ட், அவரே தான். ஒரு காலத்தில் வந்து அருண் ஷோரி, கரண் தாப்பர் ரெண்டு பேரையும் நம்ம பெருசாக நினச்சிருந்தேன் ஒரு 15-16 வயசு அந்த காலகட்டத்தில். அதனால் அதுவும் அவங்க அருண் ஷோரியோட எழுத்துக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும் அவருடைய அந்த language skill. And Arun Shourie அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து மோடி அவர்களுக்கு எதிராக தான் பேசிட்டு இருக்காரு, நடந்துட்டு இருக்காரே தவிர தேசத்துக்கு எதிராக அவர் என்றைக்குமே வந்து ஒரு நொடி கூட நடந்துட்டது கிடையாது. பட் கரண் தாப்பர் சமீபத்தில் வந்து இந்த ஒப்பந்தத்துக்கு அப்புறம் இந்தியாவின் சவுதி அம்பாசிடர், ரிட்டையர்டு முன்னாள் அம்பாசிடர், அவர்கிட்ட வந்து ஒரு ஆன்லைனில் பேட்டி எடுக்கிறாரு. அதில் அவர் சொல்றாரு, இது பாருங்க, இந்த ஒப்பந்தத்தில் இருக்கு அக்ரெஷன் அகைன்ஸ்ட் ஒன் நேஷன். அவர் சொல்றாரு, இதை பாருங்க, அந்த அக்ரிமெண்ட் அதனுடைய ஃபுல் டெக்ஸ்ட் நான் அப்படி இல்லைங்க, தூருக்கு பாருங்க, அது aggression against any one nation will be கரெக்டுங்க, அந்த மாதிரி தாங்க இருக்கு. ஆனால் அந்த மாதிரி இல்லை இல்லை இல்லை, it is இந்த அக்ரிமெண்ட், it is இந்த அக்ரிமெண்ட், இங்க பாருங்க, அக்ரெஷன் அகைன்ஸ்ட் ஒன் நேஷன். அவர் கேட்கிறாரு, என்ன பேச விடுறீங்களா நீங்க அப்படின்னு. pakistan இதை தான் சொல்றான், பார்த்தீங்களா, எங்களை அடிச்சிங்கன்னா அவங்கள அடிச்ச மாதிரி அவங்க சண்டைக்கு வருவாங்க, இதைத்தான் பேசிட்டு இருக்கான். அதே லாங்குவேஜ் அதே வேர்ட்ஸை வந்து இந்தியாவில் இருக்க ஒருத்தர் பேசுறாரு அப்படின்னு சொன்னா, இப்போ நான் ஒரு சாதாரணமான ஆளுங்க, அவரை மாதிரியான மிகப்பெரிய இத்தனை வருஷமா இருந்த ஜேர்னலிஸ்ட்லாம் நான் கிடையாது. நான் படிச்சு தெரிஞ்ச விஷயம் கூட அவருக்கு தெரியாதா? இல்ல இதெல்லாம் வந்து வெளில காமிக்க கூடாது, மறைக்கணும், இந்தியாவுக்கு எதிராக ஏதாவது பேசணும் அப்படின்றதுக்காகவே இந்த மாதிரி கேள்வி கேட்டு இரிட்டேட் பண்ணிட்டு இருக்காரா? இந்த மாதிரி பெரிய பெரிய ஜேர்னலிஸ்ட் அப்படின்னு சொல்றவங்க எல்லாமே உண்மைக்கு புறம்பா வரலாற்றை மறைத்து இந்தியாவுக்கு எதிராக பேசுறாங்க அப்படின்னு சொன்னா கரெக்ட். இந்த கருத்து சுதந்திரம் அப்படின்றது தேவையா அப்படின்னு யோசிக்க வேண்டியதாக இருக்கின்றது. மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். வணக்கம்.